வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: வங்கக்கடலில் தமிழகத்துக்கு கிழக்கு பகுதியில் வங்கக்கடலில் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி உருவாகியுள்ளது. இந்த நிகழ்வு மேற்கு தரைப்பகுதியில் நிலை கொண்டு தமிழகத்துக்கு வட மாவட்டங்களுக்கு நல்ல மழைப்பொழிவு இன்று கொடுக்க வாய்ப்புள்ளது. மேலும் இலங்கைக்கு கிழக்கு பகுதியும் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி உருவாகியுள்ளது. அந்த நிகழ்வு காற்று சுழற்சியாக வலுவடைந்து இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக குமரிக்கடல் வழியாக மாலத்தீவை நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக தென் மாவட்டங்கள், மேலும் மத்திய மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள் என்று வரக்கூடிய நாட்களில் நாளை முதல் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. எந்த இடமும் ஒதுக்க வாய்ப்பில்லை. இன்று செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி மட்டுமே சற்று குறைவான பரப்பில் மழை கிடைத்தாலும் நாளை செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து தென் மாவட்டங்களுக்கும் கூடுதலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. காற்று பகுதி, கணவாய் பகுதி என்று அனைத்து மாவட்டங்களுக்கும் ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வானிலை அமைப்பு: குஜராத்தில் காற்றழுத்த தாழ்வு பகுதியாக நிலை கொண்டு ஆந்திராவுக்கு வடக்கு பகுதி தரையேறி செயலிழந்த நிகழ்வு இப்போது மகாராஷ்டிரா வடக்கு பகுதி, குஜராத், மேலும் உத்தரப்பிரதேசம் வடக்கு பகுதி வரை ஒரு நீண்ட சுழற்சியாக வளிமண்டல காற்று சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு அரபிக்கடலில் இறங்காமல் வடக்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக மகாராஷ்டிரா குஜராத்துக்கு கடுமையான மழைப்பொழிவு கொடுத்து கொண்டிருக்கிறது. மகாராஷ்டிராவுக்கு கனமழை, மிக கனமழை வரை கொடுத்து கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்வு வடக்கே முன்னேற முன்னேற குஜராத்துக்கும் கனமழை, மிக கனமழை கொடுத்து உத்தரப்பிரதேசத்துக்கும் கனமழை கொடுத்து இந்த நிகழ்வு நிகழ்வு புதுத்தில்லிக்கு கிழக்கு பகுதி செப்டம்பர் முப்பதாம் தேதி செயலிழக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு ஒரு இணைப்பு சுழற்சியாக வளிமண்டல சுழற்சி நீண்ட சுழற்சியாக நிலை கொண்டிருப்பதால் இமயமலை ஒட்டியுள்ள மாநிலங்களுக்கும் ஒரு கனமழை, மிக கனமழை கொடுத்து கொண்டிருக்கிறது. வரக்கூடிய நாட்களில் தென்மேற்கு பருவமழை படிப்படியாக தீவிரமடையும் என்பதால் இந்த நிகழ்வு முப்பதாம் தேதி செப்டம்பர் முப்பதாம் தேதி முற்றிலுமாக செயலிழக்க வாய்ப்புள்ளது. மேலும் வங்கக்கடலில் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி தமிழகத்துக்கு கிழக்கு பகுதியில் நிலை கொண்டுள்ளது. இலங்கைக்கு கிழக்கு பகுதியில் நிலை கொண்டிருக்கும் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி சற்று வலுவடைந்து காற்று சுழற்சியாக வலுவடைந்து நாளை செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி இலங்கைக்கு தெற்கு பகுதி நிலை கொண்டு செப்டம்பர் முப்பதாம் தேதி குமரிக்கடலில் நிலை கொண்டு அக்டோபர் ஒன்றாம் தேதி மாலத்தீவில் நிலை கொண்டு மீண்டும் லட்சத்தீவை நோக்கி மெல்ல நகரும் என்பதால் வருகிற நாட்களில் தமிழகத்துக்கு வெப்பச்சலன மழை கூடுதலான பரப்பில் தென் மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இப்போது வட மாவட்டங்களுக்கு கிடைத்தாலும் நாளை முதல் தென் மாவட்டங்களுக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. வருகிற நாட்களில் இந்த நிகழ்வு செப்டம்பர் இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, அக்டோபர் ஒன்று, இரண்டு, மூன்று என்று அடுத்தடுத்த நாட்கள் தொடர்ந்து தமிழகத்தில் வருகிற நாட்களில் பரப்பில் அதிகரித்து கனமழையாக பெரும்பாலான இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று செப்டம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை தமிழகத்தை பொறுத்தவரை கன்னியாகுமரி மாவட்டத்தில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருநெல்வேலி, தென்காசி இந்த மாவட்டங்களை பொறுத்தவரை பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் தூத்துக்குடி மாவட்டத்திலும் வடக்கு பகுதி கோயில்பட்டி அதற்கு வடக்கு பகுதி லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் விருதுநகர் மாவட்டத்திலும் ஒரு இரு இடங்களில் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மதுரை மாவட்டத்தை பொறுத்தவரை இன்று மதுரை மாவட்டம் சுற்று வட்டாரங்களில் ஆங்கங்கே ஆங்கங்கே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த மாவட்டங்களுக்கும் ஆங்கங்கே அங்கங்கே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தேனி மாவட்டத்தை பொறுத்தவரை தேனி மாவட்டத்தில் லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. மேலும் வால்பாறை, கொடைக்கானல், திண்டுக்கல் இந்த இடங்களில் லேசான மிதமான மழை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் மாவட்டம் பொறுத்தவரை இன்று கோயம்புத்தூர் மாநகரம் ஆங்காங்கே அங்கங்கே லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வடக்கு பகுதியும் மேட்டுப்பாளையம், அன்னூர் இந்த இடங்களுக்கும் லேசான மிதமான மழை ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திருப்பூர் மாவட்டத்திலும் லேசான மிதமான மழை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. ஈரோடு மாவட்டத்தை பொறுத்தவரை வடக்கு பகுதி லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதி மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம் இந்த மாவட்டங்களுக்கு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் இன்று பரப்பில் அதிகரித்து சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் வடக்கு பகுதி இன்று பெரும்பாலான இடங்களில் கனமழை ஒரு இரு இடங்களில் மிக கனமழை எதிர்பார்க்கலாம். பெரும்பாலும் திருவண்ணாமலை மாவட்டங்களுக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அரியலூர், பெரம்பலூர் மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் டெல்டா மாவட்டங்களை பொறுத்தவரை தஞ்சாவூர், நாகப்பட்டினம், திருவாரூர் இந்த இடங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மயிலாடுதுறை, கும்பகோணம், நெய்வேலி இந்த இடங்களுக்கு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. புதுச்சேரி, கடலூர், திருவண்ணாமலை, பெரம்பலூர் வடக்கு பகுதி இந்த இடங்களுக்கெல்லாம் மிக கனமழை வரை இன்று எதிர்பார்க்கலாம். மேலும் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, தாம்பரம், விழுப்புரம், மதுராந்தகம், கும்பகோணம், நெய்வேலி, மேலும் வேலூர், காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை இந்த இடங்களுக்கெல்லாம் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நள்ளிரவு நேரங்களில் பரப்பில் கூடுதலான இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஒரு இரு இடங்களில் பெரும்பாலும் திருவண்ணாமலை, புதுச்சேரி, கடலூர் இந்த இடங்களை பொறுத்தவரை மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம். இன்று செப்டம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை தென் மாவட்டங்களுக்கு குறைவாகவும் மத்திய மாவட்டங்களுக்கு அதைவிட சற்று கூடுதலாகவும் வடக்கு உள் மாவட்டங்களுக்கு மேலும் பரப்பில் அதிகரித்து கனமழை ஒரு இரு இடங்களில் மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம். கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு பகுதி சற்று குறைவாக இருக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர் இந்த இடங்களுக்கு குறைவான பரப்பில் குறைவான மழையே கிடைக்க வாய்ப்புள்ளது. என்று செப்டம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி. நாளை செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி இலங்கைக்கு தெற்கு பகுதி காற்று சுழற்சி நிலை கொண்டிருக்கும். இதன் காரணமாக நாளை தென் மாவட்டங்களுக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலான இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, விருதுநகர், மேலும் கோயம்புத்தூர், தேனி, மதுரை, விருதுநகர் இந்த இடங்களுக்கெல்லாம் பரவலான மழைப்பொழிவு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தென்கடல் ஓரங்கள், மத்திய மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் என்று அனைத்து மாவட்டங்களுக்கும் நாளை பரவலான மழைப்பொழிவாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பெரும்பாலான இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி. இருபத்தி ஒன்பதாம் தேதியும் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இருபத்தி எட்டை விட இருபத்தி ஒன்பதாம் தேதி மேலும் பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் அக்டோபர் ஒன்றாம் தேதி மேலும் பரப்பில் அதிகரித்து மன்னிக்கணும் செப்டம்பர் முப்பதாம் தேதி பரப்பில் அதிகரித்து மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் முப்பதாம் தேதி தென் மாவட்டங்களுக்கு அதிகாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் அக்டோபர் ஒன்றாம் தேதி தென் மாவட்டங்களுக்கு அதிகாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களிலும் தென் மாவட்டங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வடக்குள்ள மாவட்டங்களை பொறுத்தவரை மாலை, இரவு, நள்ளிரவு நேரங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் முப்பது அதிகாலை, அக்டோபர் ஒன்று அதிகாலை தென் மாவட்டங்களுக்கு கூடுதலான பரப்பில் அதிகாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் செப்டம்பர் இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து என்று அடுத்தடுத்த நாட்கள் தொடர்ந்து மழை கிடைத்தாலும் தென் மாவட்டங்களுக்கு சற்று பரப்பில் குறைந்த இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் இரண்டாம் தேதிக்கு பிறகு மூன்று, நான்கு, ஐந்து தேதிகள் மட்டுமே சற்று பரப்பில் குறைந்த இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மீண்டும் செப்டம்பர் ஆறாம் தேதியிலிருந்து மீண்டும் தென் மாவட்டங்களுக்கு கூடுதலான பரப்பில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை வரும் நாட்கள் அடுத்தடுத்த நாட்கள் தொடர்ந்து வெப்பச்சலன மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அக்டோபர் ஐந்தாம் தேதிக்கு பிறகும் ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது என்று அடுத்தடுத்த நாட்கள் தொடர்ந்து தமிழகத்தில் மழை அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஒதுக்கி ஒதுக்கி மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை வரும் நாட்கள் மழை வானிலையாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. உங்கள் இடங்களில் ஒரு நாள் மழை இல்லாவிட்டால் மறுநாள் மழை கிடைக்கும் அளவுக்கு தமிழகத்தில் வரும் நாட்கள் மழை அளவு அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மேலும் மீண்டும் ஒரு முறை அறிவிக்கிறேன், தமிழகத்தை பொறுத்தவரை இன்று அதிகாலை நேரங்களில் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு மழை கிடைத்தாலும் காலை ஒன்பது மணிக்கு பிறகு மழை விலகி மீண்டும் மாலை நேரங்களில் நல்ல மழை பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களுக்கு குறைவாகவும் அதைவிட சற்று கூடுதலான மத்திய மாவட்டங்களுக்கு கூடுதலாகவும் மதுரை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு தென் மாவட்டங்களை விட சற்று கூடுதலாக இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் அதைவிட கூடுதலாக மத்திய மாவட்டங்கள் திருச்சி சுற்று வட்டாரங்கள் கூடுதலாகவும் மேலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு கனமழையாக அங்கங்கே அங்கங்கே கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு கூடுதலான பரப்பில் கனமழை ஒரு இரு இடங்களில் மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம். பெரும்பாலும் திருவண்ணாமலை, புதுச்சேரி, கடலூர் இந்த இடங்களை பொறுத்தவரை மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம். இன்று செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி, நாளை செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி தென் மாவட்டங்களுக்கும் பெரும்பாலான இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பொள்ளாச்சி கணவாய் பகுதிகளுக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் பெரும்பாலான இடங்களில் பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதியும் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் முப்பது, அக்டோபர் ஒன்று இரு நாட்கள் மட்டுமே அதிகாலை நேரங்களில் தென் மாவட்டங்களுக்கு காலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கூடுதலான பரப்பில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் அக்டோபர் இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு என்று அடுத்தடுத்த நாட்கள் தொடர்ந்து தமிழகத்தில் மழை கூடுதலான பரப்பில் மழை கிடைத்தாலும் தென் மாவட்டங்களுக்கு சற்று பரப்பில் குறைந்த இடங்களே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மீண்டும் செப்டம்பர் ஆறாம் தேதிக்கு பிறகு தமிழகத்தில் தென் மாவட்டங்களுக்கும் பரவலான மழைப்பொழிவாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த வளிமண்டல சுழற்சி நகர நகர்வை பொறுத்து தமிழகத்தில் மழை அளவு படிப்படியாக அதிகரிக்கவும் குறையவும் வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வு மாலத்தீவை சென்றடைந்த பிறகு வடக்கு நோக்கி நகரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு நகர்வை பொறுத்து தமிழகத்தில் மழைப்பொழிவு அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, வங்கக்கடலை பொறுத்தவரை காற்றின் வேகம் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் ஆகும். மாலை நேரங்களில் நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மீனவர்கள் மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மாலை நேரங்களில் தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.